சோதனை மேல் சோதனை. பொன்னையன் அம்மாவின் கைகளை பற்றிய நிலையில் ஊரு விட்டு ஊர் வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் புத்தன் சந்தை அருகில் தெற்றிக்குழி என்ற கிராமத்தில் வீடு எடுத்து தங்குகின்றனர். சிகாமணி பொன்னையன் மற்றும் பிள்ளைகளை பள்ளியில் சேர்க்கிறார். பொன்னையன் அக்காக்களுடன் பள்ளிக்கு சென்று கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் பொன்னையனின் அப்பா ரோடு போடும் கான்ட்ராக்ட் வேலையை எடுத்து நடத்துகின்றார். ரோட்டில் வேலை நடந்து கொண்டிருக்கிறது. பார்வையிடும் பொன்னையனின் அப்பா வேலை செய்யும் ஒருவர் கல்லுடைத்துக் கொண்டிருக்க, அப்போது கல் தெரித்து பொன்னையனின் அப்பாவின் ஒரு கண்ணில் அடிக்க வலி தாங்க முடியாமல் அலற அங்குள்ள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்படுகிறார். பொன்னையனின் அப்பாவிற்கு வைத்தியம் பார்க்கின்றனர். தொடர்ந்து வைத்தியம் நடந்து கொண்டிருக்கின்றது. ஒரு நாள், இரண்டு நாள், பத்து நாள் ஆகிறது. ஒரு மாசம், இரண்டு மாசம், மூன்று மாசம் ஆகிறது. பிறகு ஆறு மாதங்கள் ஓடுகின்றது. பொன்னையனின் அம்மா தங்கம்மா இருப்பதையெல்லாம் விற்று பொன்னையனின் அப்பாவிற்கு வைத்தியம் பார்க்கிறார். இதற்கிடையில் பிள்ளைகளை கவனிக்க வேண்டியிருக்கிறது. இப்போது வைத்தியசாலையில் இருந்து பொன்னையன் அப்பா வீட்டிற்கு வருகிறார். மீண்டும் வேலைக்கு செல்லும் பொன்னையனின் அப்பாவிற்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. ஆமாம், மிகப்பெரிய அதிர்ச்சிதான். தனக்கு கீழ் வேலை பார்த்தவர்கள் கான்ட்ராக்டை அவர்கள் பேருக்கு மாத்தி வேலை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். அதனால் அப்பா வேலையும் போனது. கூட இருந்தே குழிபறித்து விட்டார்களே என்று அப்பா வேதனைப்பட, இதை கேள்விப்படும் பொன்னையனின் அம்மா தங்கம்மாளும் அதிர்ச்சியாகி இறந்து போகிறார். பொன்னையன் குடும்பம் நிலைகுலைந்து போகிறது. பாசமான தாயின் திடீர் இறப்பு சிறுவன் பொன்னையனால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை.